சமீபத்தில் வெளியான TNPSC குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்று துணை ஆட்சியர் பணி நியமன ஆணையை பெற்றிருக்கிறார் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு Duke Parker அவர்கள். திரு Duke Parker அவர்கள் தனது பள்ளி படிப்பை கோயம்புத்தூரில் உள்ள SBOA மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்காரு. தனது கணினி பொறியியல் பட்டப்படிப்பை சென்னையில் உள்ள சென்ட் ஜோசப் கல்லூரியில் படித்து முடிச்சிருக்காரு. இவருடைய தந்தையார் திரு கேஸ்ட்ரோ தமிழக மீன்வளத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். தாயார் திருமதி வசந்தாள் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் இயக்குநராக பணிபுரிந்து பணி ஓய்வு பெற்றவர். இவருடன் பிறந்த சகோதரர் தமிழ்நாடு தீயணைப்பு துறையில மாவட்ட தீயணைப்பு அதிகாரியாக பணிபுரிஞ்சிட்டு வராரு. இவருடைய சகோதரி ஒருவர் கல்லூரியில பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இவருக்கு தனியார் நிறுவனத்துல மென்பொறியாளராக இரண்டு ஆண்டுகள் பணிபுரிந்த அனுபவமும் இருக்கு. திரு Duke Parker அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். Duke Parker, உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Duke Parker. நான் வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரேன். நான் என்னோடய பள்ளி படிப்பை வந்து SBI மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கோயம்புத்தூரில் முடித்தேன். அப்புறம் என்னுடைய கல்லூரி படிப்பை வந்து Saint Joseph College of Engineering சென்னையில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் முடித்தேன். நான் வந்து இந்த பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த தேர்வை எழுதலான்னு எப்போ முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
சின்ன வயசில் நான் அப்பா கூட வந்து ஆஃபீஸ் இது பண்ணும்போது போயிருக்கேன். ஸோ அந்த டைமில் எனக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாப்ஸுக்குள்ளே போகணுன்ற ஒரு ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் ரைட் ஆஃப்டர் என்னோடய காலேஜ் முடிக்கும் போது என்னோடய பிரதர் வந்து T N P S C group one examination clear பண்ணார். ஸோ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் வந்து ரைட் ஆஃப்டர் என்னோடய காலேஜ் வந்து என்னோடய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணேன். கடந்த ஒரு ஆறு வருஷமாக நான் இது இந்த எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் இது என்னோடய மூணாவது அட்டம்ப்ட். என்னுடைய ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி Interview கிளியர் பண்ணி sorry prelims and mains clear பண்ணி என்னுடைய Interview வில் வந்து கொஞ்சம் லோ ஸ்கோரிங் எடுத்தனால என்னால் வந்து அந்த அட்டம்ப்டில் வந்து என்னால் ஜாப் போக முடியல. அந்த அட்டம்ப்டில் என்னோடய ரேங்க் வந்து சிக்ஸ்டி நைனாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த அட்டம்ப்டில் ப்ரிலிம்ஸ் என்னால் கிளியர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தேர்ட் அட்டம்ப்டில் இப்போ நான் வந்து ரேங்க் எயிட் கிளியர் பண்ணி Deputy Collector செலக்ட் பண்ணியிருக்கேன்.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க?
இந்த எக்ஸாம்ஸ்க்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் அதோட என்னென்ன சிலபஸ் ஏரியாஸ் கொடுத்துருக்காங்கன்றதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த சிலபஸ் ஏரியாவில் ப்ரீவியஸ்லி ஆஸ்ட் கொஷின்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதை ரெண்டையும் பேஸ் பண்ணி என்னுடைய நோட்ஸ் மேக்கிங் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த ப்ராசஸ் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு கிளியர் கட் ஐடியா எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், அது வந்து ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும் இல்லை மெயின்ஸாக இருக்கட்டும், அதை வச்சு நான் ஒரு ஜென்ரேட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுக்கு வந்து நான் ஃபவுண்டேஷன்லாம் எடுத்துக்கிட்டது ஸ்கூல் புக்ஸ், அதுக்கப்புறம் சில சோர்ஸ் புக்ஸும் நான் இதுக்காக ஃபவுண்டேஷன்லாம் எடுத்துக்கிட்டேன்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கூல் புக்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷனாக அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த ஸ்கூல் புக்ஸில் நான் எல்லாமே படிக்கல. அது பதிலாக சிலபஸில் என்ன வார்த்தை இருக்கோ அந்த வார்த்தைக்கான கண்டென்ட் வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் தேடி எடுத்து நான் படித்தேன். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு புக்கு, அது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ மாடர்ன் இந்தியா நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கான புக்காக இருக்கிற ஸ்பெக்ட்ரமை நான் வந்து என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கு கவர் பண்ணி வச்சேன். அப்போது ஒரு ஒரு சப்ஜெக்ட் நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போது சோஷியல் இஷ்யூஸ்க்கு ராமௌஜாவோட ரிசர்ச் புக்கும், அதுக்கப்புறமா பாலிட்டிக் வந்து லக்ஷ்மிகாந்தும், அப்புறம் தமிழ் சொசைட்டிக்கு மோஸ்ட்லி ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான் கவர் பண்ணேன். ஸ்கூல் புக்ஸும் அப்புறம் தமிழ் ஜென்ரல் தமிழ் புக்ஸ் நம்ம சிக்ஸ் டு டுவெல்த் இருக்கிறதுல கவர் பண்ணேன். அதுக்கப்புறமா ஜாகிரஃபிக்கு வந்து பெருசாக சோர்ஸ் புக் போகல, ஸ்கூல் புக்கே சஃபிஷியண்ட்டாக இருந்தனால நான் அதை மட்டும் க இது பண்ணிக்கிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எக்கனாமிக்ஸ் பார்க்கும்போது சங்கர் கணேஷோட புக்கு ஆன் இந்தியன் எக்கனாமி அது கவர் பண்ணேன். அப்புறம் science and tech and science and tech ஸ்பெசிஃபிக்காக ஒரு புக் போதும்னு நான் எதுவும் படிக்கல. Because நான் சிலபஸ் ஓரியன்டாக ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கரண்ட் அஃபேர்ஸை வந்து அது கூட இன்டெகிரேட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் இல் ஒரு டாபிக் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேயே அவைலபிளாக இல்லாமல் இருக்கும். ஸோ அதை வந்து நான் டேரெக்டாக இன்டர்நெட்லேருந்து எடுத்து ஸோ அதை இன்டெகிரேட் பண்ணி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் நோட்ஸாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அது மூலமாக நான் இந்த நோட்ஸை யூஸ் பண்ணி தான் நான் வந்து அந்த இதுக்கு வந்து அப் அப்பியர் ஆனேன்.
ப்ரிலிமினரி, மெயின், Interview ன்னு ஒவ்வொரு கட்டத்தை பற்றியும் விரிவாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது மிக்க உதவியாக இருக்கும்.
ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸுக்கு வந்து நான் காமனாக ஒரு ஸ்ட்ரக்சர் ஆஃப் லேர்னிங் ஃபாலோ பண்ணேன். அது என்னென்னா ஃபேக்சுவல் டேட்டா மட்டும்தான் நான் ரிவிஷன் பண்ணணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அது அது இல்லாமல் அந்த flow of data, for example நம்ம சொல்லணும்னா மாடர்ன் இந்தியாவில் ஒரு வருஷத்துலேருந்து இந்த ஒரு இன்னொரு வருஷத்துக்குள்ளே என்னென்ன நடந்ததுங்கிறது ஒரு ஃப்ளோ ஆஃப் டேட்டாவை நான் அதை பைஹார்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ எப்போ அது வந்து நான் இது பண்ணாலும் எனக்கு அதை வந்து ரிகலெக்ட் பண்ணி நான் எழுத முடியும், இல்லைனா ஆன்சர் பண்ண முடியுன்ற லெவலுக்கு அதை வச்சுருந்தேன். இதே இது வந்து மற்ற சப்ஜெக்ட்ஸ் நம்ம போனோம்னா பாலிட்டி இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸில் கான்செப்ட்ஸை வந்து நான் வந்து பைஹார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஒரு டைமும் நம்ம ரிவிஷன் பண்ணும்போது வெறும் அந்த ஃபேக்சுவல் டேட்டாவை தான் நான் திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணுவேன். ஸோ that எனக்கு வந்து அந்த ஃபேக்ட்ஸும் ஒழுங்காக கொடுக்க முடியும், கான்செப்ட்ஸ் வந்து நான் ஆல்ரெடி நல்லா ஸ்ட்ராங்காக படித்து அந்த ஃபவுண்டேஷனல் இதிலே நான் படித்து வச்சிருந்தனால ஸோ எனக்கு இது ரெண்டும் இன்டெகிரேட் பண்ணி அது ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும் மெயின்ஸாக இருக்கட்டும் அதை ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஒரு சின்ன difference between prelims and mains என்னென்னு நான் பார்க்குறேன்னா, ப்ரிலிம்ஸில் வந்து நம்ம எலிமினேஷன் டெக்னிக் யூஸ் பண்ணி இப்போ ஒரு நாலு நாலு ஆப்ஷனுக்குள்ளே ஆன்சர் இருக்குன்றப்போ ரெண்டு ஆப்ஷன் கண்டிப்பாக வராது, ஒன்று இந்த இந்த ஃபேக்டர்ஸ்னால இது வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நம்ம இன்னொரு ஆன்சருக்கு நம்ம போவோம். பட் மெயின்ஸுக்கு அது பண்ண முடியாது. இப்போ for example impact of inflation ஒரு கொஷின் நம்ம கேட்குறாங்கன்னா அது வந்து ப்ரிலிம்ஸில் அந்த நாலு பாயிண்ட்ஸுமே அவைலபிளாக இருக்கும், நம்ம அதில் தான் எலிமினேட் பண்ணி போடுவோம். பட் மெயின்ஸுக்கு அந்த நாலு பாயிண்ட் நம்ம ஜென்ரேட் பண்ணி எழுதணும். ஸோ அதனால் அந்த மெயின்ஸ் ஆஸ்பெக்டில் இந்த மாதிரி கொஷின்ஸுக்கான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் வந்து ஜென்ரேட் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ அதை நான் திருப்பி திருப்பி ஜென்ரேட் பண்ணும்போது அந்த எக்ஸாம்லேயும் அந்த கொஷின்ஸ் அந்த அந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸ் வரும்போது அதை ஜென்ரேட் பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் நான் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸுக்கு பார்த்த ஒரு டிஃப்ரென்ஸ். இது இல்லாமல் Interview க்கு நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து நம்மளை Interview க்கு வந்து நாலேஜ் பேஸ்ட் டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. Because நம்ம ஆல்ரெடி ரெண்டு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் தாண்டி வரனால நம்ம எந்த அளவுக்கு போல்டாக பேசுகிறோம், நம்மளோட பர்சனாலிட்டி எப்படி இருக்குது, நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் ஒரு ஒரு இஷ்யூலையும் எப்படி இருக்குன்றதை தான் அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து Interview க்கு மெயினாக தேவை கம்யூனிகேஷன் ஸ்கில். அது வந்து நம்ம ஒரு சொல்ல போகிற விஷயத்த எவ்வளோ அழகாக எவ்வளோ ஷார்ட்டாக நம்ம சொல்லி முடிக்கிறோங்கிறது தான் இது. ஸோ நான் அதுக்கான ப்ராக்டிஸ் எடுத்து எடுக்கும்போது எனக்கு இந்த மூணு ப்ரா ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாமினேஷனும் கிளியர் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்களா?
நான் வந்து ஒரு ப்ரைவேட் கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து தான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். And due course of time நான் ஒரு டூ அட்டம்ஸ்க்கு வந்து த்ரீ அட்டம்ஸ்க்கு வந்து அங்கே தான் நான் வந்து ஜாயின் பண்ணி என்னோடய ப்ரிப்பரேஷனை க கண்டினியூ பண்ணேன். ஸோ அப்படி தான் நான் கிளியரும் பண்ணேன்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்கன்னு சொல்லுங்கள். அதற்காக உங்களை நீங்கள் எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து இது என்னோட ரெண்டாவது Interview. ஸோ எனக்கு ஃபஸ்ட் Interview வில் வந்து ரொம்ப லோ ஸ்கோரிங் கிடச்சிது, ஒரு ஃபோர்த் ஸ்லாப் ஆஃப் மார்க் கிடச்சிது. ஸோ Interview லேயே நான் ஒரு டுவெண்ட்டி டூ மார்க்ஸை லூஸ் பண்ணனால தான் எனக்கு வந்து அந்த அட்டம்ப்டில் வந்து என்னால் ஒரு வேலை கிடைக்காம போச்சு. ஸோ நான் வந்து அந்த Interview வில் நான் என்னென்ன தப்பு பண்ணேன், அதை எப்படி நம்ம இது சரி செய்யலான்றதை உட்காந்து நான் ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறமா இது பண்ணேன். ஸோ அந்த Interview வில் நான் பண்ண தப்புன்னு பார்க்கும்போது என்னோடய நர்வஸ்னஸை வெளிக்காட்டினது. ஸோ எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம என் நம்ம பண்ணுற எந்த ஒரு ஆக்ஷனும் நம்ம நர்வஸாக இருக்கோன்றதை வந்து அந்த Interview எடுக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது. ஸோ அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி பழகணும். இது முதல் விஷயமாக நான் ப ஸ்டடி பண்ணது. ரெண்டாவது, நம்ம பதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். பட் அதுக்குன்ட்டு நம்ம ஒன் வேர்ட் ஆன்சர்ஸாக ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்த இன்டர்வியூவர் வந்து கொஞ்சம் ஃபெட்டப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் எலாபரேட்டாக கொடுக்கணும், பட் அது ஓவர் எலாபரேட்டாகவும் ஆயிடக்கூடாது. ஸோ அந்த ஒரு லெவல் ஆஃப் ஆன்சரிங்கை நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கணும். இது ரெண்டு தான் நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணி இந்த Interview வில் நான் கொடுத்தேன். ஸோ இது வந்து ஒரு எனக்கு வந்து ப்ராப்பராக ஒரு இது கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறையா மார்க்ஸ் அட்டன் பண்ணேன். ஸோ அது மூலமாக டிஃப்ரெண்ட் பர்சனோட டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ அது மூலமாக அந்தந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் வந்து அப்புறமா எப்படி ஆன்சர் பண்ணலான்றதை நம்ம வந்து அப்போ நல்லா பண்ணலனா கூட அதுக்கப்புறமா அதை ட்ரெயின் ஆனோன்னா நமக்கு வந்து ஓவராலாக Interview வை நல்லா பண்ண முடியும். ஸோ என்னோட பெர்ஸ்பெக்டிவில் வந்து நம்ம சொல்ல வரதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, பட் ரொம்ப ஷார்ட்டாகவும் சொல்லக்கூடாது, ரொம்ப லாங்காகவும் சொல்லக்கூடாது. நெக்ஸ்ட், இது நிறையா மார்க்ஸ் அட்டன் பண்ணணும். ஸோ அப்படி அட்டன் பண்ணுற மார்க்ஸ்க்கான ஆன்சர்ஸை நம்ம ட்ரெயின் ஆகணும். ஸோ இதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜியாக நான் ஃபாலோ பண்ணேன் Interview க்கு.
Duke Parker, இன்றைய காலகட்டத்தில் பயிற்சி நிறுவனத்துக்கே போகாமல் வெற்றி பெற முடியுமா? உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வந்து ரெண்டு விஷயம் மேஜராக பண்ணுவாங்கன்னு நான் நான் ஃபீல் பண்ணுறேன். என்னென்னா, ஒன்று வந்து அந்த கண்டென்ட்ஸ் அண்ட் டேட்டாவை வந்து ப்ரொவைட் பண்ணுறது. இன்றைய காலகட்டத்தில் வந்து இப்போ எல்லா ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுமே ஒரு வெப்சைட் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயே டேட்டாவை வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டேட்டா பார்ட் வந்து இப்போ ஆன்லைனில் அவைலபிலிட்டி நிறையா வந்துருச்சு. ஸோ ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மேலே டிபெண்ட் ஆகி தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது நீட் வந்து அந்த ஆஸ்பெக்டில் கம்மியாயிருச்சு. இப்போ நம்ம அடுத்த ஆஸ்பெக்ட் பார்க்கும்போது இவாலுவேஷன் அண்ட் கரெக்ஷன். ஸோ இப்போ நம்ம ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு நம்ம ஒரு மெயின்ஸ் ஆர் ப்ரிலிம்ஸ் இஷ்யூ இருக்காது. Because prelims வந்து எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ். ஸோ அதில் வந்து நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்கு பெரிய இது இருக்காது, நம்ம அதை லேர்ன் பண்ணிக்கிறது மட்டும்தான் இருக்கும். But in aspect of mains பார்க்கும்போது ஒரு ஆன்சர் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம், அதை எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணுறோம், அதுக்கு மட்டும் இல்லாமல் அது அதில் என்னென்ன ஃபேக்சுவல் டேட்டா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், இதெல்லாமே நம்ம வந்து இவாலுவேஷனில் கன்சிடர் பண்ணணும். ஸோ இது வந்து இன்ஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் ஒரு எக்ஸ்டெண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. பட் அது இல்லாமல் நம்மளால் பண்ண முடியும் if we have a proper set of friends. ஏன் சொல்லும் போது இப்போது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் நம்மளை கரெக்ஷன் பண்ணுறதை விட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை வந்து இந்த கொஷினுக்கு இந்த பாயிண்ட் எழுதலாம், இந்த கொஷினுக்கு இந்த இந்த ஃபேக்சுவல் டேட்டா கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் நம்ம சொல்கிறது தான், அந்த ஒரு டிஸ்கஷன் தான் நமக்கு வந்து ஒரு லாங் ரன்னுக்கும் ஞாபகம் இருக்கும். ஸோ அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுன்றது என்னோட ஃபீல். அண்ட் ஈவன் தோ ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் கரெக்ஷன் நம்ம கொடுக்குறத விட இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். So in case training institute யாருனாலும் போக முடியலன்னா ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம் பண்ணி அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது ஒன்றும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ குரூப் குரூப் ஸ்டடி பண்ணுறது ஒரு நல்ல சாய்ஸ் if you நீங்கள் ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் போகாத பட்சத்தில் இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஒருவர் வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு படித்து வெற்றி பெற முடியுமா? நீங்கள் அப்படி தான் படித்து வெற்றி பெற்றிருக்கிறீங்க. உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்களேன்.
ஒரு ஃபவுண்டேஷனல் நாலேஜ் நமக்கு டெவலப் பண்ணும் டெவலப் பண்ணுற டைம் ஃப்ரேமுக்கு வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போது ஒரு ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு கம்ப்ளீட் சிலபஸ் ஒரு எயிட் டு டென் மந்த்ஸில் கவர் பண்ண முடியும். அட் the same time ஒரு ஜாபுக்கு போயிட்டே நம்ம கவர் பண்ணுறோன்னா if we are consistent நம்ம அதை வந்து ஒரு ஒன் இயர் டு எக்ஸ்ட்ரா ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸில் நம்ம அதை கவர் பண்ணி முடிக்க முடியும். ஸோ கன்சிஸ்டன்சி இருந்தால் அது வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும் வேலைக்கு போகாதவங்களா இருக்கட்டும் யார் வேணால் இந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணலாம். இதுதான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும். At the same time correct ஏரியாவில் படிக்கணும். நம்ம இங்கே வந்து எல்லா நாலேஜும் எனக்கு தெரியுன்றதை காட்ட வரல. இந்த எக்ஸாமை நம்ம வந்து இந்த டெஸ்ட்டை நம்ம கிளியர் பண்ணுறது தான் வந்திருக்கோன்ற மைண்ட் செட்டில் எடுத்துக்கிட்டு ஸோ எல்லாத்துக்கும் தெரிகிற பாயிண்ட்ஸ் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதுலேருந்து நம்ம வந்து தெரியாத கொஷினை அட்ரஸ் பண்ண கற்றுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரிலிம்ஸில் இருக்கும்போது ஒரு நமக்கு வந்து ஒரு நாலஞ்சு ஃபேக்ட் ஒரு ஏரியாவில் தெரியுது, அது வந்து ஆனால் டேரெக்டாக கொஷின் வரலன்னா நம்ம எலிமினேஷன் டெக்னிக் யூஸ் பண்ணுவோம். கைண்ட் ஆஃப் that மெயின்ஸில் வந்து நமக்கு ஒரு அவங்க டேரெக்டாக கேட்குற ஒரு கொஷின் ஆன்சர் பண்ண முடியலன்ற இருந்துச்சுன்னா அதுக்கு ரிலவெண்ட்டான ஏரியா வச்சு அதை எப்படி அந்த கொஷின் அட்ரஸ் பண்ணுங்கிறத நம்ம கற்றுக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம பண்ண முடியும் தவிர நம்ம எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அதில் ஓவர் டூ பண்ணக்கூடாது. And at the same time நீங்கள் வந்து ஒரு எழுதின நோட்ஸாக இருக்கட்டும், படித்த விஷயங்களாக இருக்கட்டும், ப்ரிலிம்ஸ் ஆஸ்பெக்டில் நம்ம எடுக்கும்போது ஒரு நாளில் அந்த ஒரு சப்ஜெக்டை ரிவிஷன் பண்ணுற அளவு நம்ம வந்து ஷார்ட்டாக வச்சுக்கணும். அட் the same time மெயின்ஸுக்குன்னு போகும்போது நம்ம அந்த ரிவிஷனை வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். Because மூணு சப்ஜெக்டை வந்து நம்ம ஒரு ஆஃப் டேயில் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த ஆஸ் லெவலுக்கு நம்ம வந்து முன்னாடியே ட்ரெயின் ஆகிருக்கணும். அட் the same time அந்த லெவல் ஆஃப் கண்டென்ட் தான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா நம்ம இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணலாம்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் வாழ்வில் பல வெற்றிகள் பெற்று சாதனைகள் புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
இளைஞர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.